கருவி நிறுவனத்தின் பொருளாளராக இருந்து கருவியின் எல்லா நடவடிக்கைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி அவர்கள் சில தினங்களுக்கு முன் இயற்கை எய்தியமை தொடர்பான ஒரு நினைவு இரங்கல் கூட்டத்திலே நாங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக கருவி நிறுவனத்தைச் சேர்ந்த பலர் இங்கே கூடியிருக்கின்றனர்.
கருவி நிறுவனத்தினுடைய கௌரவ பொருளாளராக இருந்து ஒரு ஊடகவியலாளராக தன் வாழ்வை அர்ப்பணித்து இயற்கை எய்தியிருக்கிற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அமரர் பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களுடைய நினைவுகளை மீட்கிற அந்த நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கான வரவேற்புரையினை வழங்க வருமாறு கருவி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் சபை அங்கத்தவர் கதிரேசன் கணேஷ் அன்பழகன் அவர்களை அழைக்கிறோம்.
மௌனமொழி வீச்சு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுறையில் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கு இணங்க வாழ்ந்து காட்டியவர் எங்களுடைய பொருளாளர் பாரதி அவர்கள். அவர்களோடு நான் நெருங்கி பழகியவன் கிடையாது. கருவியின் அபிவிருத்தி முகாமையாளராக நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பொறுப்பேற்றதில் இருந்து சில சில நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். கருவியின் நிர்வாக உறுப்பினராக நான் கலந்து கொண்ட முதலாவது கூட்டத்திலும் கலந்து கொண்டு இறுதியாக பேசிய அவருடன் நான் சந்தித்த இறுதி தருணம் அதுவாகவே இருந்தது. மிக ஒரு அமைதியான மனிதர். மற்ற என்னை பொறுத்தவரையில் நான் கூட ஒரு ஆக்கத்தை எழுதிவிட்டு அதை வெளியிட வேண்டும் என்று கேட்டபோது கட்டாயம் கொண்டாங்க தம்பி சொப் கோப்பியை நான் வெளியிடுறேன் என்று சொல்லி எங்களை ஊக்கப்படுத்தியவர். ஆகவே நான் அறிந்த மட்டில் மற்றவர்களுடைய நலனில் அக்கறை கொண்ட ஒரு நல்ல மனிதர், சிறந்த ஒரு உழைப்பாளி எனக்கு தெரிந்த மட்டில். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கு ஊடக உலகமும் கருவி உலகமும், அதாவது கருவி என்கிற எங்களுடைய மாற்றுத்திறனாளி அமைப்பின் இந்த ஊடகம் இழந்து தவித்து நிற்கின்றது என்பது கண்கூடான உண்மை. கருவி நிறுவனத்தின் மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தின் தலைவர், இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் கௌரவ கணபதி சர்வானந்தா அவர்களை வருக வருகவென இவ்விடம் வரவேற்றுக் கொள்கின்றோம். கருவி மாற்றுத்திறனாளிகள் நிறுவனத்தில் ஸ்தாபகராக ஸ்தாபகர் அவர்கள், அதாவது ஸ்தாபகர் தர்மசேகரம் அவர்கள் சமூக பார்வையும் பாரதி ராஜநாயகம் என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கின்றார். அவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு, அடுத்ததாக ஊடக பரப்பில் பாரதி ராஜநாயகம் என்னும் தலைப்பில் கருத்துரைகளை வழங்க வந்திருக்கும் மாவண்ணா அரசியல் ஆலோசகர் மாவண்ணா நிலாந்தன் அவர்களை வருக வருகவென இவ்விடம் வரவேற்றுக் கொண்டு, வழங்குவதற்கு வந்திருக்கின்ற எமது கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தின் கௌரவ செயலாளர் கீதா கிருஷ்ணன் அவர்களையும் இவ்விடம் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு, இங்கு கருவி மாற்றுத்திறனாளிகள் பணியாளர்கள், கருவி மாற்றுத்திறனாளிகளின் அங்கத்தவர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு, மாற்றுத்திறனாளிகளுக்காக சமூக பணியாற்றி கொண்டிருக்கும் யாழ் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் செயலாளர் திருமதி பவளரஞ்சினி அவர்களையும் இவ்விடம் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு, மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் இவ்விடம் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு,
கருவி நிறுவனத்தோடு பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களை இணைப்பு செய்த பெருந்தகையாளர், பல வளவாளர்களை கருவி நிறுவனத்துக்கு கொண்டு வந்த கருவி நிறுவனத்துடைய தலைவர் கணபதி சர்வானந்தா ஐயா அவர்கள் இப்பொழுது தலைமையுரை ஆற்றுவார்.
இன்றைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நினைக்கிறேன், பாரதியோடு நான் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக நட்புரிமை பாராட்டி பழகியிருக்கின்றேன். பாரதியிலே நான் கண்ட ஒரு புதுமை என்னவென்றால், எப்பொழுதுமே கோபித்தது கிடையாது. நான் பாரதியை வழி அனுப்பி வைத்ததை நாங்கள் பார்த்திருக்கோம். உண்மையே பாரதியின் இழப்பு எனக்கு மட்டுமல்ல, ஒரு கருவி நிறுவனத்துக்கும் பெரிய பாரிய இழப்பு என்று தான் நான் சொல்லலாம். என்றால் கருவியினுக்கு பல வளவாளர்களை அவர்கள் இணைத்தது. மற்றபடி தனக்கு எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் கருவியோடு அவர் பயணிக்க எப்போதும் தவறவில்லை.
ஊடக பரப்பில் பாரதி ராஜநாயகம் என்கிற தொனிப்பொருளிலே இப்பொழுது அரசியல் ஆய்வாளராகவும் ஊடகத்துறை சார்ந்து ஒரு விசாலமான பார்வையோடு ஒரு சமூக அக்கறையோடு எங்களுடைய சமூகத்திலே பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நிலாந்தன் ஐயா அவர்கள் இப்பொழுது கருத்துக்களை வழங்குகிறார்.
மாலை வணக்கம்.
அண்மை ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் நடந்த நல்லதோ கெட்டதோ நிகழ்வுகளில் எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் வெவ்வேறு கருத்து நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் ஒன்று கூடிய ஒரு நிகழ்வாக பாரதியின் இறுதி நிகழ்வை சொல்லலாம். அதில் வெவ்வேறு தரப்புகள், வெவ்வேறு கட்சிகள், வெவ்வேறு அரசியல் நிலைப்பாட்டை கொண்டவர்கள் இன்றைக்கு அதில் வந்திருந்தார்கள். அவர்கள் அதில் பலர் மனந்திறந்து கதைத்தார்கள். அதில் கூறப்பட்டவற்றை விட நாங்கள் ஒன்றையும் புதுசாக சொல்லிடலாம். அந்த நிகழ்வில் பாரதியை பற்றி சொல்லப்பட வேண்டிய பெரும்பாலான விடயங்கள் சொல்லப்பட்டு விட்டன. அது ஒரு வகையில் நீண்டு போன ஒரு நினைவு குறிப்புகளின் தொகுப்பும் கூட. கிட்டத்தட்ட 9 மணிக்கு தொடங்கி 11:30 மட்டும் போனது. அதில் சொல்ல வேண்டிய எல்லாமே சொல்லப்பட்டுட்டு, ஆனால் ஒரு இறுதி நிகழ்வு என்ற காரணத்தால் நேரடியாகவும் காரமாகவும் சொல்ல வேண்டிய சில விடயங்களை அதில் சொல்லாமல் விட்டிருக்கலாம்.
ஊடகப் பரப்பில் அவர் ஆற்றிய பணியும் அவரது முக்கியத்துவமும் சார்ந்த கருத்துக்களை நிலாந்தன் ஆசிரியர் அவர்கள் இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார். உண்மையில் மணித்துளிகளின் பெறுமதி உணர்ந்து பயணிப்பவர்களில் நிலாந்தன் ஐயா அவர்களும் ஒருவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் பாரதி ஐயா அவர்கள் மீது அவர்கள் கொண்டிருக்கிற அந்த அன்பும் பாரதி அவர்கள் ஆற்றிய அந்த பணி மீது அவர் வைத்திருக்கிற அந்த பற்றையும் தான் எடுத்து காட்டுகிறது. அவருக்கு எங்களுடைய நன்றிகள். பாரதி ஐயாவோடு இணைந்து பணியாற்றிய கருவி நிறுவனத்தை சார்ந்த பணியாளர்கள் மற்றும் கருவி நிறுவனத்துடைய ஏனைய நலன் விரும்பிகள் எல்லோரும் கூடியிருக்கிறோம். அவரை கௌரவம் செய்ய வேண்டிய, அவருடைய நினைவு குறிப்புகளை நாங்கள் எல்லோரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் பாரதி ஐயா போன்றவர்கள் இந்த உலகில் மறைந்தும் மறையாத மனிதர்கள். பல்வேறு விதமான கருத்தாடல்கள் இருந்தாலும் எங்களுடைய நிலாந்தன் சொன்னதைப் போல ஒரு தளத்தில் எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தி அல்லது பத்தி எழுத்தாளராக இப்படி பல்வேறுபட்ட பாங்குகளில் பாரதி ராஜநாயகம் அவர்கள் பலருக்கும் தெரிந்திருக்கிறார்.
அவர் ஒரு சமூக பணியாளராகவும் தன்னுடைய ஆளுமையை மலர்த்தி இருக்கிறார் என்பதற்கான சான்றுகளை கருவி நிறுவனத்தில் அவர் விட்டு சென்றிருக்கிற அவருடைய பணியினுடைய கூறுகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. 2023ஆம் ஆண்டு கருவி நிறுவனத்தினுடைய புதிய பணிப்பாளர் சபை பொறுப்பேற்கிற போது கருவி நிறுவனத்தினுடைய கௌரவ பொருளாளராக தன்னுடைய பணியை அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு ஊடகத்துறைக்கு ஊடாக ஒரு சமூக பணியை ஆற்றுவது என்பது ஒரு விதம். ஆனால் ஒரு சமூக பணியை முழுமையாக பொறுப்பேற்று நேரடியாக ஒரு நேரடி தளத்திலே ஒரு சமூக பணியை ஆற்றுவது என்பது இன்னொரு தளம். இந்த தளத்திலும் ஒரு ஊடகவியலாளர் தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறார் என்றால் அது பாரதி ஐயாவை போன்ற ஒரு சிலரைத்தான் சார்கிறது. நாங்கள் எப்பொழுதும் சொல்வதைப் போல பல ஆளுமைகளை எங்களோடு கருவி நிறுவனத்தோடு இணைப்பு செய்த அந்த கைங்கரியத்தை கருவி நிறுவனத்துடைய கௌரவ தலைவர் கணபதி சர்வானந்தா ஐயா அவர்கள் செய்திருக்கிறார். அந்த பணியைத்தான் பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களையும் அவர் இங்கு கொண்டு வந்து சேர்த்தார். அந்த பணியினுடைய ஒரு அங்கமாகத்தான் பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களையும் இந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். எங்களுடைய ஆவணப்படுத்துகிற அந்த காரியத்தை, எங்களுடைய பணிகளை ஆவணப்படுத்துகிற அந்த காரியத்தை செய்தார். சமூக பணிகளுக்கு ஒரு ஆவணப்படுத்தல் என்பது மிக முக்கியமான ஒரு கைங்கரியம். அவர் கருவி நிறுவனத்திற்கு வந்ததன் பிற்பாடு எங்களுடைய ஆவணப்படுத்துகிற அந்த கைங்கரியத்தில் ஒரு வளர்ச்சி ஒன்று ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னுடைய நினைவுகளை அவர் தன்னுடைய ஒரு மைத்துனராக இல்லை, ஒரு உடன் பிறந்த ஒரு சகோதரனாக, அல்லது அதற்கு மேலாக தங்களோடு இருந்திருக்கிறார் என்பதை சொன்னபோது நாங்கள் எல்லாம் நெகிழ்ந்து போனோம். அவர் இறுதியாக எங்களுடைய நிறுவனத்துக்கு வருகை தந்தபோது எங்களுடைய பிள்ளைகள் சொல்லி துயரப்பட்டார்கள், எங்களுடைய பணியாளர்கள் சொல்லி சொல்லி துயரப்பட்டார்கள். வடை வாங்கி கொண்டு வந்து எல்லோரும் பங்கிட்டு சாப்பிடுங்கோ என்று சொல்லிவிட்டு சென்றார் என்று சொல்லி அந்த பிள்ளைகள் எல்லோரும் மெய்யுருகி உண்மையில் துன்பப்பட்டார்கள். உண்மையில் அப்படி ஒரு பகுத்துண்டு வாழுகிற உங்களுடைய மனக்கருத்துக்களை விரும்பியவர்கள் பாரதி ராஜநாயகம் ஐயா தொடர்பான மனக்கருத்துக்களை 2 நிமிடங்களில் கூறலாம்.
பாரதி என்றொரு மனிதன், அதாவது எரணிக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் மரணித்தே ஆக வேண்டும் என்பதே இயற்கையின் நியதி. ஆனால் மரணத்தின் பின்னாலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. அந்த வகையில் பாரதி அவர்கள் ஒரு உன்னத இடத்தில் இருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. எனக்கு அவரை 1.5 வருடங்களுக்கு முன்னர் இருந்துதான் எனக்கு தெரியும். அவர் இங்கே கருவினுடைய பொருளாளராக பதவியேற்று வந்த பின்னாலே எங்களுடன் பழகுகின்ற எல்லாம் போதெல்லாம் படித்தவர்கள், பாமரர்கள் என்று யாரையும் பிரித்து பார்த்தது கிடையாது. எல்லோருடமே சலனமாக பழகுவார், எல்லோருடையும் கருத்தையும் அவர் கேட்டுக்கொள்வார். ஆனால் ஒரு விடயம், அவர் தன்னுடைய கருத்தை சொல்வதென்றால் அது மௌனத்தின் ஊடாகத்தான் பெரும்பாலும் சொல்லியிருக்கின்றார். இது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. இப்படியாக நான் இறுதி சந்தர்ப்பம் என்று வைத்துக்கொண்டால் அவர்கள் ஜனவரி மாதம் 16ஆம் திகதி எமது நிறுவனத்துக்கு இறுதியாக வந்திருந்தார். அப்பொழுது அவர்கள் பொங்கல் வாழ்த்துக்கள் எங்களுக்கு சொல்லி எங்களுடன் உணவருந்தி, அதாவது இனக்கரையில் தான் அவர் உணவருந்தினார். ஆனால் அவர் எப்போதுமே அவர் ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார். தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நான் சென்று வருகின்றேன் என்று சொல்வது ஒரு வழக்கம் அவர்களிடம் இருந்தது. அன்றும் கூட ஒவ்வொருத்தராக சென்று எங்களிடம் வந்து நான் சென்று வருகின்றேன், சென்று வருகின்றேன் என்று சொல்லி அவர் சென்று விட்டார். ஆனால் எங்கள் இவருக்குமே தெரியாது அவருக்கு பின்னால் காலன் கவர்ந்து செல்வான் என்று. ஆனால் எல்லாம் விதிவசம் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு நாங்கள் மட்டும் விதிவிலக்கல்ல. எனவே பாரதி அவர்களே, நீங்கள் இந்த சுவட்டினூடாக பலருடைய மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இறுதிக்கிரியைகளின் போது ஒரு விடயம் எனக்கு தெளிவாக விளங்கியது. அதாவது நீங்கள் மௌனமாக இருந்து பலரை பேச வைத்திருக்கிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. எத்தனையோ வகையில் கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். ஆனால் எல்லோருமே ஒரு முற்றுப்புள்ளியில் வந்து நின்றார்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை. அதுதான் அவருடைய மௌனம் எங்களை பேச வைத்தது என்று. நீங்கள் இப்பொழுது மௌனித்து விட்டாலும் பல மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய ஆத்மா சாந்தியடைய நாம் பிரார்த்திக்கும் அதே வேளையில் இந்த குடும்பத்தினர் நிச்சயமாக பேறு பெற்றவர்கள். உன்னதமான மனிதருடைய இந்த இட்ட பணியை நீங்களும் தொடர்ந்து எதிர்காலத்துக்கு ஒரு பாரதியினுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களுடன் நான் வேண்டிக் கொண்டு,
இது விரைவில் வந்து விடுவீர்கள் என்று சொன்னபோது அவர் ஓம் என்று சொன்னார். உண்மையில் அந்த பிரணவ மந்திரத்தை உச்சரித்ததாகவே நாங்கள் அதை உணர்கிறோம்.
கருவி நிறுவனத்தினுடைய கௌரவ பொருளாளராக இருந்து பணியாற்றியதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொருவரோடும் அன்பு பூண்டொழுகிய இந்த பெருந்தகையை கருவி நிறுவனம் சார்பாக நாங்கள் எங்களுடைய அஞ்சலிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் இன்றைக்கு எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இப்பொழுது தொடர்ந்தும் பிரார்த்திக்கிறோம். சார்பாக திருமதி நவரூபி அவர்கள் கவிதை ஒன்றை வாசிப்பார்.
குட்டி கதை சொல்ல போறோம் கவிதை வடிவில். குட்டி கதை சொல்ல போறோம் கவிதை வடிவில். அவரை வர்ணிக்க வேறேதும் இல்லை எங்களிடம். அவரை வர்ணிக்க வேறேதும் இல்லை எங்களிடம். பாரினில் பிறந்தாலும் பாரதியாம் அவர். பாரினில் பிறந்தாலும் பாரதியாம் இவர். இன்றும் கருவியின் சமூக பணியாளராம். இவர் இன்றும் கருவியின் சமூக பணியாளராம்.
ஊடகத்தில் மூத்த சொத்தாம் இவர் கருவியின் சொத்தும் கூட. ஊடகத்தின் மூத்த சொத்தாம் இவர் கருவியின் சமூக சொத்தும் கூட.
பொறுமையின் சிகரமாய் கருவியின் பொருளாளராம். பொறுமையின் சிகரமாய் கருவியின் பொருளாளராம். இவர் என்றும் சமூகத்தின் தொண்டாளராம். இவர் என்றும் சமூகத்தின் தொண்டாளராம்.
இரு உயிர் நிற்பது அறியாது தவிக்க காலை வந்ததும் வந்திடுவர் கணக்கறைக்குள். இரு உயிர் நிற்பது அறியாது தவிக்க காலை வந்திடுவர் கணக்கறைக்குள்.
வந்ததும் வணக்கம் அம்மா, வந்ததும் வணக்கம் அம்மா என்று கடின வேலை மத்தியிலும் நின்றுடுவார் எமக்காய். கடின வேலை மத்தியிலும் நின்றுடுவார் எமக்காய்.
போக நேரம் இருக்கு என்பர், அதுவரை பொறுமையாக கணக்கை தொடர்க என்பர். போக நேரம் இருக்கு என்பர், அதுவரை பொறுமையாக கணக்கை தொடர்க என்பர்.
சம்பள நேரம் வந்ததும் சாமர்த்தியமாக தேடுவோம் அவரை. சம்பள நேரம் வந்ததும் சாமர்த்தியமாக தேடுவோம் அவரை. கண்டதும் கண்ணில் ஆனந்தம். அவரை கண்டதும் கண்ணில் ஆனந்தம்.
வந்தவர் இருக்கையில் அமர, வந்தவர் இருக்கையில் அமர, வாரி இறைத்தபடி கொண்டு போவோம் கட்டுக்கட்டாக. வாரி இறைத்தபடி கொண்டு போவோம் கட்டுக்கட்டாக.
கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் இட்டுடுவார் ஒப்பம் தனை. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் இட்டுடுவார் ஒப்பம் தனை.
இன்று மிதந்து போய் இருக்கிறது ஒப்பம் வைக்க வாரும் ஐயா. இன்று மிதந்து போய் இருக்கிறது ஒப்பம் வைக்க வாரும் ஐயா.
அன்று சொன்னீரே நான் போக நேரம் இருக்கு என்று. அன்று சொன்னீரே நான் போக நேரம் இருக்கு என்று. இன்று எங்கே சென்றீர் உம்மை தேடுகிறோம். இன்று எங்கே சென்றீர் ஐயா உம்மை தேடுகிறோம்.
அதிக வேலை என்றதனால் அலாதியாய் கூட கதைத்ததில்லை. அதிக வேலை என்றதனால் அலாதியாய் கூட கதைத்ததில்லை. அன்று உம்மை அறியாமையினால் இன்று பிரமித்து போய் நிற்கின்றோம். அன்று உம்மை அறியாமையினால் இன்று பிரமித்து போய் நிற்கின்றோம்.
வாரி இறைத்த நீர் போல் வருவதறியாது வந்தவராம், வாரி இறைத்த நீர் போல் வருவதறியாது வந்தவராம், தேம்பிக் கிடக்கும் நெஞ்சினிலே நினைவை விட்டுச் சென்றவராம், தேம்பிக் கிடக்கும் நெஞ்சினிலே நினைவை விட்டுச் சென்றவராம்.
உம்மை கூற சொற்கள் தேடி, உம்மை கூற சொற்கள் தேடி, அத்தேடலில் உம் நினைவாய், அத்தேடலிலே உம் நினைவாய்.
உறவுகளைக் கடந்து உலகினைக் கடந்து போனாலும், உறவுகளைக் கடந்து உலகினை கடந்து போனாலும், ஒரு நல்ல மனிதனை, ஒரு நல்ல மனிதனை உங்களோடு பயணித்தவர்கள் மறந்து போவார்களா?
ஆம், உறவுகளை கடந்து உலகினை கடந்து போனாலும் ஒரு நல்ல மனிதனை உங்களோடு பயணித்தவர்கள் மறந்து போவார்களா? தங்கள் உன்னதமான உயிருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள்.
ரமிதா அவர்களும் நவரூபி அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். உண்மையில் உங்களுடைய கௌரவ பொருளாளரோடு நேரடியாக இணைக்கப்பட்டவர்கள் அவர்கள். கணக்கு விடயங்கள் சார்ந்து அதிகமாக தொடர்புகளை பேணி தங்களுடைய கைங்கரியங்களை அவர்கள் ஆற்றியவர்கள். மேடைக்கு வருவதென்றாலே அவர்கள் தங்கள் பின்தள வேலைகளை செய்கிறோம், நாங்கள் மேடைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறவர்களும் இன்றைக்கு முன்வந்து தங்களுடைய இதய கூட்டிலிருந்து கருத்துக்களை கவியாக்கி இருக்கிறார்கள் என்றால் இந்த பெரிய மனிதனை அர்ச்சிப்பதற்கு இதைவிட வேறொன்றும் இருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றிகள். அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்து சுவேந்திரன் ஐயா அவர்கள் இப்பொழுது ஏற்புரை நிகழ்த்துவார்.
ஒரு ஊடக தர்மத்தை பேணி மறைந்த எனது மைத்துனர் திரு ராஜநாயகம் அவர்களுடைய நினைவை போற்றுவதற்காக இங்கு கூடியிருக்கின்ற கருவி நிறுவனத்தினர் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எனது குடும்பத்தின் சார்பாக முதல் கண் வணக்கங்கள். கருவி நிறுவனத்துக்கும் எனது மைத்துனருக்கும் இடையான தொடர்பு மிக குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அது மிகவும் ஆத்மார்த்தமானது என்பதற்கு ஒரு உதாரணம். வீரகேசரி பத்திரிகை அவரை கொழும்புக்கு அழைத்த பொழுது எனது சகோதரி கூட நாங்கள் கொழும்பு செல்வோம் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், கருவி நிறுவனத்துக்கு நான் செய்ய வேண்டிய பணிகள் பல இருக்கின்றன, அது கொழும்புக்கு சென்றால் சாத்தியப்படாது, ஆகவே நான் யாழ்ப்பாணத்து பணிமனையை பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னதாக எனது சகோதரர் சொன்னார். மற்றவர்களது துன்பங்களை அதை நேரிட அனுபவிக்கும் மனிதர்களின் மேலாக அனுபவிப்பது கலைஞர்கள் செய்த வரம் அல்லது சாபம் என்று எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொல்வார். அதுபோல இந்த கருவி நிறுவனத்தின் பணியாளர்களின் துன்பங்களை அதை நேரிட அனுபவிக்கும் மனிதர்களின் மேலாக அனுபவித்து அவர்களை வாழ்க்கையின் உயர்ந்த தரத்துக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்று எனது மைத்துனர் ஆத்மார்த்தமாக நினைத்திருக்கிறார் என்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அவர் ஒரு சிறந்த ஊடகவியலாளர் என்பதை விட தனது ஊடக வெளிச்சத்தின் மூலமாக இந்த கருவி நிறுவனம் போன்ற ஒரு நிறுவனத்தை ஒரு உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்ல அது உதவி இருக்கிறது அல்லது அவர் உதவினார் என்பதுதான் எனக்கு பெருமையாக இருக்கிறது. எனது குடும்பத்துக்கும் அதுதான் பெருமை என்று நான் நினைக்கின்றேன். இங்கே அவருடைய சுபாவத்தை பற்றி திரு சர்வானந்த அவர்கள் சொன்னார்கள், அவர் கோப சுபாவம் இல்லாதவர் என்று. அது முற்று முழுதாக உண்மை. சற்று முன்னர் கனடாவில் இருந்து அவரோடு தினக்குரலில் பணியாற்றிய ஒரு பெண் எனது சகோதரியுடன் உரையாடும் பொழுது சொன்னார், அங்கே சிலர் கோபத்தினால் தூக்கி வீசுவார்கள், ஃபைலை தூக்கி வீசுவார்கள், ஹோல் பஞ்சை தூக்கி வீசுவார்கள், கெட்ட வார்த்தைகளால் திட்டுவார்கள். ஆனால் அப்படி எந்த ஒரு பழக்கமும் இல்லாத மிகவும் சாந்தமான ஒருவர் தான் பாரதி அண்ணா என்று. அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். திரு நிலாந்தன் அவர்கள் சொல்லும் பொழுது இவரும் ஒரு நாடோடி என்று சொன்னார். உண்மைதான். வீரகேசரியில் இருந்திருந்தால் அவர் மிகப்பெரிய உயரங்களை எட்டியிருக்கலாம், மிகப்பெரிய வசதிகளையும் பெற்றிருக்கலாம். ஆனால் யாழ் மக்களுடைய குரலாக தினக்குரல் என்று ஒரு குரல் அமைய வேண்டும் என்று எதையுமே எதிர்பாராமல் சென்ற ஒரு கூட்டத்தில் ஒருவராக அவர் சென்றிருக்கிறார். இதெல்லாம் இதற்கு உதாரணம். திரு நிலாந்தன் அவர்கள் சொல்லும் பொழுது அவர் கோபப்படாமல் இருப்பது இது புகழ்படாமல் எடுப்பதை பற்றி தனக்கு மாற்று கருத்து இருப்பதாக சொன்னார். இந்த விடயத்தில் நான் திரு நிலாந்தனோடும் உடன்படுகின்றேன். சில வேளைகளில் நாங்கள் எங்களது அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தத்தான் வேண்டும். அந்த வகையில் எனது மைத்துனர் சில நேரங்களில் தவறு இருக்கிறாரோ என்று கூட நான் யோசிப்பது உண்டு. என்னுடைய நிறுவன தலைவர் திரு தர்மசேகரன் அவர்கள் இந்த அமைப்பை அமைத்ததற்காக நான் நன்றி கூறியிருக்க வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஏற்பாடு, ஒரு முன் உதாரணமான ஏற்பாடு. இதற்காக உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் கூறும் பொழுது ஆவணப்படுத்தல், நிதி மூல முகாமைத்துவம் இவைகள் சம்பந்தமாகவும் இந்த முக்கியமாக வெப்சைட் அது இல்லாமல் இந்த காலத்திலே பலர் இப்படியான முயற்சிகளுக்கு உதவி செய்ய வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த தகவல்கள் சென்று சேர்வதற்கு இந்த இணையம் மிகவும் முக்கியமானது. அதை உருவாக்குவதற்கு எனது மைத்துனர் உதவி செய்தார் என்று சொன்னார். மிகவும் மனதுக்கு இனியதாக அது இருந்தது. இந்த துறையிலே எனக்கும் நிபுணத்துவம் இருப்பதனால் இந்த தருணத்திலே அவர் விட்டு சென்ற அந்த பணியை, அதாவது இந்த வெப்சைட் மூலமாக இந்த கருவி நிறுவனத்தை உலகு எங்கும் கொண்டு செல்கின்ற அந்த பணியை நான் அவருடைய மைத்துனராக தொடர்வேன் என்ற அந்த உறுதிமொழியை உங்களுக்கு இந்த இடத்திலே தர விரும்புகின்றேன்.
எங்களுக்கு தெரியாத அல்லது நாங்கள் அறிந்து கொள்ளாத ஒரு விடயத்தை சுவேந்திரன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவருக்கு கொழும்பு வீரகேசரியிலே பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் அவர் ஏற்றுக்கொண்ட கடமை காரணமாக யாழ் வீரகேசரியிலே பணியாற்ற தலைப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அவர் கருவி நிறுவனத்தில் தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை எத்துணை தூரம் ஒரு உயர்வாக கருதி இருக்கிறார் என்பதை நினைக்கிற போது எங்களால் மேற்கொண்டு எதையும் சொல்ல முடியவில்லை. உண்மையில் இப்படியான நல்ல மனிதர்களை சந்திக்கிற பாக்கியத்தை தான் இந்த நிறுவனம் எங்களுக்கு தந்திருக்கிறது. நாங்கள் மீண்டும் மீண்டும் இறைவனிடத்திலே நாங்கள் எங்கள் பிரார்த்தனைகளை அர்ப்பணம் செய்கிறோம். அவர் என்ன நோக்கத்திற்காக எங்களோடு இணைந்தாரோ அந்த நோக்கம் ஈடேறும் வகையில் எங்களுடைய பணிகள் இடம்பெறும் என்பதை அவரது ஆத்மா மீது நாங்கள் சத்தியம் செய்து கொள்கிறோம்.
கருவி நிறுவனத்தினுடைய கௌரவ பொருளாளராக இருந்து எமது நிறுவன வளர்ச்சிக்காய் தன்னை அர்ப்பணித்து இன்று மறைந்தும் மறையாது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அமரர் பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய முதற்கண் பிரார்த்தித்துக் கொண்டு, இன்று பாரதி ராஜநாயகம் ஐயா அவர்களுடைய அஞ்சலி நிகழ்வினை எமது கருவி நிறுவனம் இங்கே ஒழுங்கு செய்து நடாத்தியிருந்தது. இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடாத்திய கருவி நிறுவனத்தினுடைய தலைவர் கணபதி சர்வானந்த ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.